இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக நல்ல அருமையான திட்டம் நம்ம தமிழ்நாடு அரசின் மூலமாக செயல்படுத்திட்டு இருக்கிறது NEEDS, new enterprising enterprises development scheme. அதாவது புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவனங்களுடைய மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ் என்ற ஒரு scheme. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெல்த் படிச்சிருக்கணும். டிகிரி அல்லது டிப்ளமோ ஏதாவது படிச்சிருக்கிறவங்க அவங்க தான் எலிஜிபிள். ஏன்னா இதில் இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும், சிறப்பு பிரிவினருக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தைந்து வரைக்கும் வயது வரம்பு. இதில் உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமில் கொடுப்பாங்க. ஸோ இந்த உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்த முடியும். அதிகபட்சமான திட்ட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி ரூபா வரைக்கும் இதில் நம்ம கொடுக்கலாம். பத்து லட்சத்துலேருந்து ஆரம்பித்து ஐந்து கோடி ரூபா வரைக்கும் திட்ட மதிப்பு கொடுக்கலாம். இந்த திட்ட மதிப்பில் அதிகபட்சமாக இருபத்தைந்து சதவீதம் மானியமாக கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் அதிகபட்சமாக கொடுப்பாங்க நீட்ஸ் ஸ்கீம்ல. நீட்ஸ் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் வருமான வரம்பு இல்லை.